மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்,
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பாஜகவோட அடுத்த மாநில தலைவர் யார் அப்படிங்கிற அந்த போட்டி பெருசா போய்கிட்டு இருக்கு. தேர்தல் வந்து வச்சிருக்காங்க. சோ அந்த விஷயம் இப்ப ரொம்பவே போய்கிட்டு இருக்கு. இதுல வந்துட்டு நம்ம அண்ணாமலைஜி வந்து ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ என்ன விஷயம், எப்படி போகுது அந்த விஷயம்?
ஆமா, அதாவது தமிழக பாஜக மாநில தலைவர் மாற்றப்படுவார், அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக வருவார், அதுல 90% உண்மை இருக்கு அப்படின்றது தான் தகவல்லாம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவர் தான் தலைவர். இன்னும் அது ப்ராப்பரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நகர்வெல்லாம் பாஜக நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. குறிப்பா சென்னைக்கு வந்துள்ள அமித்ஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஜக தலைவர்கள் 39 பேரை சந்திக்கிறதா செய்திகளை வந்திருக்கு. ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திக்கிறதா நம்மளுக்கு விஷயம் வந்திருக்கு. இதன் மத்தியில பாஜக மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கணும், பொதுக்குழு உறுப்பினர், தேசிய பொதுக்குழு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டை பாஜக கொடுத்திருக்காங்க. பெரிதாவே நம்ம பேசப்பட்டிருந்தோம், ஏன் மாநில தலைவர் மாற்றப்படுறார் அப்படின்னா அதிமுகவுடைய பிரஷர், அதனால ஏன்னா கூட்டணிக்குள்ள வரணும்னா இங்க கூட்டணி இணக்கமா இருக்கணும் அப்படின்னா மாநில தலைவரா அண்ணாமலை நீடிச்சா அது இருக்காது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி உடையதுக்கு காரணமா இருந்தவர் அண்ணாமலை அவர்கள். அதனாலே வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் 2026 கூட்டணி இணக்கமா போடுறதுக்கு முட்டுக்கட்டையா இருப்பார் அண்ணாமலை. அதனால அவர் தலைமையிலலாம் பாஜக கூட்டணி வைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தின் காரணமா மாநில தலைவர் மாற்றப்படுகிறார். சரி, மாநில தலைவர் மாற்றப்படுகிறார், அதுக்கு என்ன தேர்தல் விதிமுறை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக என்ன பண்ணிருக்கு, அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்திருக்கு. அதாவது இன்னைக்கு 2 மணில இருந்து 4 மணிக்குள்ள மனு தாக்கல் பண்ண, யாரெல்லாம் தலைவர் பதவிக்கு போட்டிடுறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணணும், படிவத்தை அந்த ஃபார்ம் என்ன பண்ண ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு டைமும் கொடுத்துருக்காங்க, 2 மணில இருந்து 4 மணிக்குள்ள நடந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாம் வேற போட்டிருக்காங்க. அதாவது பாஜக இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் இருந்தா போதும், நீங்க வந்து 5 வருஷம் வந்து உறுப்பினரா இருந்தா போதும், நீங்க தலைவர் பதவிக்கு போட்டிடலாம் அப்படின்னு. ஆனா இப்ப புது ரூல்ஸ் வந்து கொண்டு இருக்காங்க, 10 வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பெருசா பேசப்பட்டிருந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக மாநில தலைவரா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு, சோ இந்த 10 வருஷமா பாஜக உறுப்பினரா இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை கொண்டு வந்தனால நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேக் வாங்குவாரோ, அவருக்கு ஒரு செக்கு வச்ச மாதிரி இருக்குமோ, அவருக்கு கொஞ்சம் சிக்கலா இருக்குமோ அப்படின்ற பேசும் பொருள் ஆயிருக்கு. என்னன்னா 8 வருஷம் தான் அவர் ஜாயின் பண்ணி ஆயிருக்கு. 2017 தான் அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. சோ 2017 ஜாயின் பண்ணா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 8 வருஷம் ஆகுது. இந்த 8 வருஷத்துல இருக்கும்போது சோ இவர் எப்படி பதவிக்கு போட்டியிடலாம் அப்படின்ற ஒரு பேசும் பொருள் வந்திருக்குல்ல. ஆனா இங்க இந்த 10 வருஷம் ரூல்ஸ் வச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் அலசி ஆரம்பிச்சோன்னா, இது பின்புலத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணன் தான் என்ன பண்ணிருக்காரு, இதற்கான வழியை வகுத்திருக்காரு. அவரு ஒரு விதமான ஆடு புலி ஆட்டம் ஆடுறாரு, நயினார் நாகேந்திரனுக்கு செக் வைக்கணும்ன்ற ஒரு ரேஞ்சிலேயே இந்த ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்றதான் பாஜக தரப்புல பேசப்பட்டிருக்கு.
ம்.
ஏன் நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலை அவருக்கும் இந்த மாதிரி ஒரு முற்றும் மோதல் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு தெரியும் 4 கோடி விவகாரம், நாடாளுமன்ற தேர்தலில் 4 கோடி விவகாரம் கரெக்டா எந்த கம்பார்ட்மெண்ட், எந்த ஸ்டேஷன், எந்த சீட் நம்பரு, என்ன கலர் சட்டை போட்டிருக்காங்க, என்ன மாதிரி பேக் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா போயிட்டு என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமா. ஆமா.
சோ இந்த அளவுக்கு டீட்டெயிலா யாருங்க உங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நெல்லையில வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் வந்து நின்னாரு, கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை நின்னாரு.
இன்ஃபார்ம் பண்ண முடியும். ம்.
மாநில பாஜக தலைவராக இருந்து நான் தோத்துட்டேன்னா எனக்கு வந்து பெரிய அசிங்கமா இல்லையா?
ம்.
ஏன்னா தென் மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் நயினாருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா அவரு ஜெயிச்சிட்டாருன்னா நம்மளுக்கு டிராபேக் ஆயிரும், அதனால வந்து நான் தோத்தனா அவரும் தோக்கணும், நான் ஜெயிச்சாலும் அவரும் தோக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அண்ணாமலை அவர்கள் நயினார் நாகேந்திரன் இந்த பண மேட்டர் வந்து போட்டு கொடுத்தாரு அப்படின்ற ஒரு பேசும் பொருள் ஒரு கருத்து அப்போதைய சூழ்நிலை நிலவிட்டு இருந்தது.
ம்.
சோ இந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏன் அண்ணாமலை வந்து நயினாரை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அதிமுக வந்து வந்துரு தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் செல்வாக்கு மிகுந்தவரா இருக்கிறாரு, அதனால அவர் வந்து ஜெயிக்க கூடாது, அதனால அவர் தோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் கூட தலைவர் பதவிக்கு அவர் வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தினால இந்த 10 வருஷம் ரூல்ஸ் அண்ணாமலை சொல்லி கொண்டு வந்ததாகவும் போட்டதாகவும் தெரியப்படுது.
ம். ம்.
மேலிடத்துல முடிவு பண்ணிட்டாங்க நயினார் நாகேந்திரன் தான் ஆட்சி அது தலைவர் பதவிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இவங்க என்ன மாதிரி ரூல்ஸ் போட்டாலும் அந்த ரூல்ஸ் எல்லாம் பாஜக மேலிடம் வந்து தவிடுபடியாக்கும், அது வேற விஷயம். ஏன்னா இப்ப கரண்ட் நியூஸா வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் பாஜக அலுவலகத்துக்கு போயிட்டு அந்த தலைவர் பதவிக்கான அந்த படிவத்தை வாங்கி ஃபில் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இருந்தாலும் அண்ணாமலைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தலைவர் ரேசிங்ல இல்ல, அதே மாதிரி நான் யாரையும் கை காட்ட மாட்டேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாரு.
ம். ஆமா.
ஆனா இப்போ தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஆனந்த் ஐயாசாமி என்ன பண்ணிருக்காரு, தலைவர் பதவிக்கு அவர் வந்து போட்டியிட வைக்கலாம். ஏன்னா அவருக்கு 10 வருஷம் அனுபவம் இருக்கு, நல்ல செல்வாக்கு மிக்கவரா இருக்காரு, அவரை கொண்டு வந்து நிக்கலாம், நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை.
ம். அப்ப இதுல தமிழிசை அக்கா இல்ல.
ஆமா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன்லாம் ஆல்ரெடி அவங்க இருந்துட்டதுனால அவங்க வந்து என்ன பண்ண முடியாது, இங்க வர முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பதவி காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அவங்க வர முடியாது. இப்ப புதுசா பாஜக தென் மாவட்டங்களை கவர் பண்றது, முக்கியமா முக்குலத்தோரை கவர் பண்றதுக்காக நயினார் நாகேந்திரனை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்கிறதா நம்மளுக்கு பேச்சுகள் இருக்கு.
ம். ம்.
சோ அந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் தலைவர் பகுதிக்கு ஏற்றதா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் அண்ணாமலை ஆடுபுலி ஆட்டம் ஆடினாலும் நயினார் நாகேந்திரன் உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய முட்டுக்கட்டைகளை போட்டாலும் பாஜக மேலிடம் அது தவிடுபொடியாக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கான வாய்ஸ் டெல்லி மேலிடத்துல குறைஞ்சே போயிருச்சு.
ம்.
இன்றைய வரைக்கும் அவர் மாநில பாஜக தலைவராக தான் இருக்கிறாரு, டம்மியா தான் இருக்கிறாரு.
ம்.
அடுத்து வரப்போகிற நம்ம பாஜக மாநில தலைவருக்கு தான் ஃபுல் ரைட்ஸ் கொடுக்கறதுக்கா நம்ம பாஜக மேலிடம் நிர்ணயிச்சிருக்கு. சோ அதனால வந்து இந்த மாதிரி ஒரு சில ஆடுபுலி ஆட்டத்தை நம்ம ஆனந்த் ஐயாசாமி அவரை போற மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களெல்லாம் கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் புதுவிதமான ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. நயினார் நாகேந்திரனுக்கு செக்கு வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த மாதிரி 10 வருஷம் உறுப்பினராக இருந்திருக்கணும் அப்படின்ற ரூல்ஸை நான் அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. இவரு மாநில தலைவரா மாத்தினார்ல, அப்ப இந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. இவர் IPS பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்த உடனே பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து மாநில தலைவரா போஸ்டிங் எல்லாம் கொடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் அவர் பேசல. ஆனா இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு பேசுறாருன்னா அப்போ இவர் வந்து அண்ணாமலை அவர்கள் நயினார் வந்து வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் அவர் செயல்பட்டு இருக்காருன்ற காரியம் வெளியே வந்திருக்கு. சோ பாஜக வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில அமித்ஷா அவர்கள் சென்னையில வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில ரொம்ப பரபரப்பாவும் போயிட்டு இருக்கு. 12ஆம் தேதி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வானகரத்துல தனியார் மண்டபத்துல அந்த அனௌன்ஸ்மெண்ட் நடக்க போகுது. தேர்தல் நடந்து அன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க.
ம் ம்
குறிப்பு அதாவது கிட்டத்தட்ட முடிவாயிருச்சு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அதுக்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகள்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. போஸ்டர் கீஸ்டர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அதை எடுத்து ஒட்டணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு நயினார் நாகேந்திரனுடைய டீம் எல்லாம் வந்து ரெடி ஆயிட்டாங்களாம்.
ம்
சோ பாஜக வந்து அண்ணாமலை அவர்கள் தான் காழ்ப்புணர்ச்சி காரணமா இந்த 10 வருஷம் ரூல்ஸ் அது இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு பேசும் பொருளாகவும் பாஜக வட்டாரங்கள்ல.
ம் ம்
இதன் மத்தியில சென்னைக்கு வந்திருக்கிற அமித்ஷா அவர்கள் கூட்டணி குறித்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரு, GK வாசனை சந்திக்கிறாரு, இன்னும் பல கட்சி தலைவர்கள்லாம் சந்திக்கிறாரு, முக்கியமா பாஜக நிர்வாகிகளை சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் சந்திப்புல தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களோட உட்கார்ந்து அவர் செய்தியாளர் சந்திப்பை கொடுப்பாரு அப்படின்ற சொன்ன பட்சத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் வராத நிலையில அதை மாத்தி இருக்காங்க.
ம்.
வெறும் செய்தியாளர் சந்திப்பு தான் இருக்க போகுது. அதுல என்ன மாதிரி செய்தியாளர் சந்திப்பு இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ எதுவா இருந்தாலும் இங்க பாஜகவில அமித்ஷா அவர்களின் வருகையின் போது இங்க ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட நாளைக்கு தலைவர் பதவியை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு பேசும் பொருளா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் தலைவரா வர போறாங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பா. சோ எத்தனை பேர் மாநில தலைவரா வந்தாலும் அவங்க பாஜகவுக்கு தான் தலைவரா இருப்பாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு தலைவரா ஒரு நாளும் அவங்களால ஆக முடியாது அப்படின்றதுதான் உண்மையே. ஸோ எத்தனை அண்ணாமலை மாதிரி அத்தனை ஆட்கள் வந்தாலும் சரி, இல்ல வேற யார் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல வந்து அவங்களால பெரிய அளவுக்கு எதுவுமே பண்ண முடியாது பாஜகவால அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம நேத்து பேசணும் இந்த பாமக anbumani ramadoss அவங்க பிரிஞ்சுட்டாங்க. ஸோ தைலாபுரமா பனையூரா அப்படின்ற மாதிரி ஆச்சு. இப்ப மக்கள் எல்லாம் ஒரு பக்கமா வந்து படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸோ அது என்ன விஷயம், யார் பக்கம் போறாங்க?
பாமகல வந்து பாத்தீங்கன்னா இது தொடர் கதையா தான் நடந்திருக்கு.
ம்
இது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டத்துல எல்லாம் ரெண்டு பேரும் வார்த்தை போறதெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க.
ம் ம் ஆமா.
அதுக்கப்புறம் சமாதான பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது.
ம் ம்
சோ இந்த பாமகல வந்து பாத்தீங்கன்னா ராம்தாஸ் அவர்கள் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நேத்தே என்ன சொல்லியிருந்தாருன்னா, இல்ல நிறைய காரணங்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஓப்பனா உங்ககிட்ட சொல்ல முடியாது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல இளைஞர்களை எல்லாரும் ஒன்று சேர்க்கணும், அதுக்காக நானே தலைவர் பதவி ஏத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைத்தார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் சைலண்டாவே இருக்காரு. இன்னமும் அவர்கிட்ட இருந்து சரியான பதில் வரவே இல்லை. அவர் சைலண்டாவே இருக்காரு. வேற ஏதோ பெரிய பிளான் போட போறாரு அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்கிறாங்க. பொருளாளர் திலகபாமா போன்றவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஐயாவுடைய திட்ட அறிவிப்பை வந்து எப்பவுமே நாங்க வந்து எடுத்துப்போம், ஆனா இந்த அறிவிப்பை நாங்க எடுத்துக்கிற மாதிரி இல்லை, எங்களால ஜீர்ணிச்சுக்க முடியல, இது ஜனநாயக படுகொலையா இருக்கு, அன்பு தானே எல்லாமே, அன்பு இல்லாம எப்படி பாமக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அன்பை பொழிஞ்சிருக்காங்க திலகபாமா அன்புமணி மேல. சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்பொழுது தைலாபுரத்தை வீட்டு எதிர்க்கே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவினருக்கு எதிரே வந்து பாத்தீங்கன்னா சண்டை, கைகலப்பு, பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. anbumani ramadoss ஆதரவாளர்களும் ராம்தாஸ் ஆதரவாளர்களும் ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேசுறாங்க. பாலு போன்றவங்க முன்னணி தலைவர்கள்லாம் வந்து பண்ணிருக்காங்க, ஐயாவோட பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திருக்காங்க. ஐயா வந்து ஒரே ஒரு முடிவுல தான் இருந்திருக்காராம். என்ன, எதுக்காக வந்து நான் வந்து அன்புமணியை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமா வந்து பாமக வட்டாரங்கள்ல இருந்து சில பல ரகசிய தகவல்கள் நம்மளுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக வந்து ஐயா ராம்தாஸ் அவர்கள் அன்புமணியை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னா, மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஐயா 2024 வந்து அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராம்தாஸ் அவர்கள் ரொம்ப இதுவா இருந்திருக்காரு. அவரு தான் அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாவே இருந்திருக்கிறாரு. ஆனா அன்புமணி அவர்கள் வந்து இல்ல இல்ல பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும், பாஜக கூட கூட்டணி வச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும், நம்ம அடுத்தது வந்து உள்ள போக முடியும், நாடாளுமன்றத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, இருந்திருக்காரு. சோ அங்கேயே இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை ஸ்டார்ட் ஆயிருந்தா நம்மளுக்கு தகவல் வருது. சோ என் பேச்சு நீ கேட்க மாட்டேங்கிற, உன் இஷ்டத்துக்கு நீ எல்லாமே பண்ற, தன்னிச்சையா முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. ஏன் பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வரல. அன்பு ஐயா ராம்தாஸ் அவர்கள் அரசியல்ல மூத்தவர், நிறைய அரசியல்வாதிகளை பார்த்திருக்காரு, அவருக்கு இல்லாத நாலேஜ் அன்புமணிக்கு எப்படி இருந்துற போதா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வந்துரும். ஐயா ராம்தாஸ் அவர்கள் சொல்றதை மீறியும் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு. anbumani ramadoss அவர்கள் மருத்துவத்துறை அமைச்சரா மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு. அப்போ அந்த பீரியட்ல வட மாநிலங்கள்ல நிறைய தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு இடஒதுக்கீடு பண்ணியிருக்காரு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா முறைகேடு நடந்திருக்கிற வழக்கு சிபிஐ வசம் இருக்கு. சோ சிபிஐ வசம் இருக்கும் பொழுது பாஜக நமக்கு எதிராக திருப்பிடக் கூடாது அப்படின்றதுக்காக பாஜக கூட ஒரு இணக்கமாவே போயிடணும் அப்படின்றதுக்காக தான் கூட்டணி வச்சாரு அப்படின்ற பேசும் பொருளும் நம்ம கிட்ட இருக்கு. சோ அதன் அடிப்படையில தான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு. ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சு அவர் தோல்விட்டார், அது வேற விஷயம். இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, நம்ம வீட்டு பொண்ணை நீ அசிங்கப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராம்தாஸ் அவர்கள் ரொம்ப கோபமா இருந்திருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சாங்க, தருமபுரி தொகுதியில சௌமியா anbumani ramadoss வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிப்பாட்டி இருக்காங்க. ஆனா அப்படி நிப்பாட்டி வச்சு அவர் தோத்துட்டாங்க. சோ நம்ம வீட்டு பொண்ணை நீ எலெக்ஷன்ல நிக்க வச்சு தோத்துட்ட, அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா ஒருவேளை அவங்க வின் பண்ணிருப்பாங்க, அந்த புள்ளைய வந்து ரொம்ப கஷ்டப்படுது, மனசு ரொம்ப கஷ்டப்படுது, என்னால பாத்துக்க முடியல, நம்ம வீட்டு பொண்ணை நீ ரொம்ப அசிங்கப்படுத்திட்ட, தேர்தல் நிக்க வச்சு அசிங்கப்படுத்திட்ட, இதுக்குதான் நான் சொன்ன அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம், பாஜக கூட கூட்டணி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சையும் அங்க அடிபட்டதா நம்மளுக்கு தகவல் வருது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், ஏன் சென்னைக்கு அமித்ஷா வர டைம்ல அன்புமணியோடைய ஃபீஸை புடுங்கணும் ராம்தாஸ் அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அமித்ஷா வந்து அன்புமணி அவர்கள் பாமக தலைவராக இருந்து சந்திச்சுட்டு கூட்டணி முடிவாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏற்கனவே பாமகவுக்கு ஒரு சில பேர்கள்லாம் இருக்கு. இவங்க தேர்தல் நேரத்துல வரும்போது தான் இடஒதுக்கீடை பத்தி பேசுவாங்க, நிறைய பிரச்சனைகள் வந்து பேசுவாங்க, ஏன்னா சீட்டுகள் வாங்கணும், பெட்டிகள் வாங்கணும் அப்படின்ற ஒரு பேசும் பொருள் பாமக மேல முத்திரையாவே இருக்கு. சோ இதன் மத்தியில ஒருவேளை அமித்ஷா அவர்கள் கூட அன்புமணி பேசி தேர்தல் கூட்டணி முடிவாயிருச்சு, பாஜக கூட தானே 2026 சட்டமன்ற தேர்தல் நடந்துட்டு போச்சு, முடிவாயிருச்சுன்னா பின்வாங்க முடியாது.
ஆமா, கூட்டணி வச்சு.
அந்த ஒரு காரணத்துக்காகவே ஐயா ராம்தாஸ் அவர்கள் என்ன பண்ணாருன்னா அன்புமணி ஃபீஸை புடிங்கிருக்காரு. தலைவர் பதவியை எடுத்துட்டு நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர், அதனால என் பேச்சுதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, அங்க இருந்து புடிங்கிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா இவர் அவசரப்பட்டு போயிட்டு, ஏன்னா தன்னிச்சையா முடிவு எடுக்கிறார், கூட்டணி விவகாரத்துல தன்னிச்சையா முடிவு எடுக்கிறார்.
ம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சு நம்ம கட்சியை பலப்படுத்தலாம், இன்னும் எம்எல்ஏக்களை அதிகரிக்கலாம், கட்சியை பலப்படுத்தலாம், இளைஞர்களை ஒன்று கூட்டி சேர்க்கலாம், அது நம்மளுக்கு ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் ஐயா ராம்தாஸ் அவர்கள் அன்புமணியை ஃபீஸை புடிங்கிறதா நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்புமணி அவர்கள் ரொம்ப புலம்பி இருக்காராம் ராம்தாஸ் சார், நீங்க தான் நிறுவனர், நான் தான் தலைவர், ஆனா இருந்தாலும் எல்லாரும் உங்க பேச்சு தான் கேட்கறாங்க, நீங்க சொல்றதுதான் முன்னாடி வந்து நிக்குது, நான் சொல்றதெல்லாம் யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறதுனால ஐயா ராம்தாஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, நீ புலம்பாத, உங்ககிட்ட இருக்கிற தலைவர் பதவி நானே எடுத்துக்கிறேன், இது மட்டும் இந்த நான் தான் நிறுவனர், நான் தான் தலைவர், நான் சொல்றதுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, நேற்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
சோ இந்த விவகாரம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு.
ஆமா.
இதன் மத்தியில யாருமே சந்திக்காத ஐயா ராம்தாஸ் அவர்கள் தன்னுடைய 2 மகள்களை சந்திரு, காந்திமதியும் அதே போல கவிதா என்றவங்களையும் சந்திச்சு பேசியிருக்காராம். ஆனா இருந்தாலும் இன்னும் முடிவு எட்டப்படலை அப்படின்னு தான் முன்னணி நிர்வாகிகளும் போய் சந்திக்கும் போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர், நீங்க என்னதான் என்ன சமாதானப்படுத்தினாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன்.
ம்.
ஏற்கனவே முகுந்தன்ற விஷயத்துல, அதாவது தன்னுடைய பேரனை மாநில இளைஞரணி தலைவராக கொண்டு வரணும், அவருடைய விஷயத்திலும் நீங்க சமாதானப்படுத்தினா நான் சமாதானம் ஆனேன்.
ஆமா. ம்.
ஆனா அன்புமணியோட போக்கு சரியில்லை, இந்த விவகாரத்திலும் இதுக்கப்புறம் நான் எடுத்த முடியல, நான் பின்வாங்க மாட்டேன், நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதான் நான் தான்ப்பா, அதுக்கப்புறம் நீங்க எப்படின்னா போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாதான பேச வந்தவங்க கேட்ட எதிர்க்கவே அவர் என்ன பண்ணிருக்காரு, ஐயா ராம்தாஸ் அவர்கள் கட்டன் டேட்டா சொல்லியிருக்காரு, திலகபாமாவை சந்திக்கவே இல்லையா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஐயா ராம்தாஸ் அவர்களுக்கு எதிர்ப்பா அந்த அறிக்கைக்கு எதிர்ப்பா இருந்து அன்புமணிக்கு ஆதரவா இருந்தனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள சந்திக்கவில்லை. இவங்க சந்திக்க போயிருக்காங்க, ஐயா வந்து என்ன பண்ணல, சந்திக்காமையே என்ன பண்ணிருக்காங்க, வெளியே அனுப்பியிருக்காரு.
ம்.
சோ அவங்களும் கொஞ்சம் கோபமா இருக்கிறதா பேச்சுகள் வந்துட்டு இருக்கு. இதன் மத்தியில பாமக ரெண்டா பிரிஞ்சிருமா? ஏற்கனவே ஆதரவாளர்கள், அதாவது ஐயா ராம்தாஸ் ஆதரவாளர்களும் அன்புமணி ஆதரவாளர்களும் என்ன பண்றாங்க, வார்த்தைகளின் போருனால என்ன பண்ணிருக்காங்க, அங்கங்க முற்று மோதிக்கிறாங்க. சோ இதனால பாமக ரெண்டா உடையுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதை யூஸ் பண்ணி பாஜக உள்ள வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்க வேலையே என்னன்னா, பாஜக வேலையே என்னன்னா நல்லா இருக்கிற கட்சியை ரெண்டா உடைக்கணும் தான். மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா சிவசேனா உடைச்சாங்க, இங்க அதிமுக உடைச்சாங்க, இப்ப பாமகவை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ஆமா, அதிமுக உடைச்சாங்க.
மகனே தந்தைக்கு ஆப்போசிட்டா போக போறாரா அப்படின்னு ஒரு, ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண வேணாம், சைலண்டா இருக்காரு.
ஆமா
ஒருவேளை பின்ன முன்னணி நிர்வாகிகளோட பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்க போறாரா என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இதை பாஜக யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றதான் சொல்ல போனோம். ஏன்னா வன்னியர்கள் ஓட்டு அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதுனால ஒருவேளை அன்புமணி தலைமையில பாஜக கூட கூட்டணி வைக்கலாம், அதிமுக தலைமையில ஐயா ராம்தாஸ் அவர்கள் கூட்டணி வைக்கலாம். எப்படி கூட்டணி வச்சாலும் அதிமுக போயிட்டு பாஜக கூட தான் போய் சேரப்போகுது. அது நீங்க பாஜக கூட கூட்டணி இந்த பருத்தி மூட்டை வந்து குடோன்ல இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி பாஜக கூட இருந்தானா அதிமுக கூட இருந்தானா எல்லாருமே வந்து என்ன பண்ண போறாங்க, பாஜக கூட கூட்டணி நிக்க வச்சு எல்லாரும் தோக்க போறாங்க.
ஆமா.
அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சோ என்னதான் இருந்தாலும் பாமகன்றது ஒரு பெரிய கட்சி, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த கட்சி, நிறைய வாக்கு வங்கி வச்சிருக்காங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனா இருந்தாலும் ஐயா ராம்தாஸ் அவர்களின் முடிவு இங்க வந்து வேற மாதிரி போயிருமோ அப்படின்ற ஒரு அச்சத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு வன்னியர் சமூகத்தின் மத்தியில. ஏன்னா ரெண்டு பேரும் பிரிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது, அடுத்த கட்ட என்ன முடிவு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ கண்டிப்பா வந்து பாமகல கூட்டணி வந்து திசை மாறுறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு அப்படின்றது இவங்களோட பிரச்சனையில தெரிஞ்சிருச்சு. ஸோ இவங்களோட கூட்டணி யார் கூட போக போகுது அப்படின்றதையுமே நமக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் மாநில தலைவர் யாரு அப்படின்றதுமே நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்ததா இந்த கூட்டணி எங்க போய் முடிய போகுது அப்படின்னுமே தெரியும். இது எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படின்னா அரசியல் களத்துல வந்து நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம எல்லாமே அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்றுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.